இது அழகாக இருக்கும், அழகாக இருக்கும் அந்த ஒர்க்கே.
இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம டைனிங் டேபிளில் டின்னர் செட்டில் வச்சு நம்ம வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் SS தான். இந்த ஹேண்டிலுக்கும் இந்த லிட்டுக்கு மட்டும் நம்ம கோட்டிங்கில் கொடுத்துருப்போம்.
லிக்விடாக ஊற்றக்கூடாது, நம்ம சாலிடாக இதில் உள்ள டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம பார்த்துக்கலாம், உடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பீடிங் வந்து நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டிங் வரும். இது பிரிண்டட்ல இந்த கோட்டிங்ல இப்படி வரும். கோல்டில் ஒரு பெண்ணை பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த மாடல் அவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்கும். வெண்கலம் விற்கிறாங்க, ஆனால் நம்ம கிட்ட அது வந்து இல்லை. இது பியூர் அண்ட் பியூர் வெண்கலம் தாங்க.
சிலிண்டர் இட்லின்னு சொல்லுவாங்க சார். இது பாருங்க, எங்க கடையில தாங்க சார் விதவிதமான இட்லி பாத்திரம் கிடைக்கும். இங்க பாருங்க
எங்களது தமிழ் ஃபுட் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலம் பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய Salem Saravana store அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பாத்திரக்கடையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய புது மாதிரியான டிசைன்ஸ், அதாவது கிச்சனை அழகாக்கக்கூடிய மிக அழகழகான பாத்திரங்களை இவங்க விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இட்லி குண்டாவிலேயே 10-15 வெரைட்டியில் இட்லி குண்டா வச்சுருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஒவ்வொரு சமையல் பாத்திரங்களும் அவ்வளவு வேலைப்பாட்டோடு இருக்குங்க. சரி வாங்க, நாம் எல்லா சமையல் பாத்திரங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
சார். என் பேர் அனிதா, நான் சேலம் சரவணா ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறேங்க சார். இங்கே பாருங்க, இட்லி பாத்திரம் வந்து இது வந்து பர்னர் கம்பெனி இதுங்க சார். இது வந்து உங்களுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி. இதில் வந்து உங்களுக்கு வந்து 14 இட்லி வருங்க சார். பெரிய இட்லி 14 வரும், ஒரு மினி இட்லி வரும், ஒரு தட்டு இட்லி வரும், ஒரு ஸ்டீமர் ஒன்று வருங்க சார். நம்ம வந்து இது கடாயாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 3980 ரூபாங்க சார். அதே மாதிரி இது மிரர் கம்பெனி இதுங்க சார். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவிங்க சார். ட்ரை பிளேயிங் சார். இதுவும் 14 இட்லி வருங்க சார். 14 இட்லி வருங்க சார். மினி இட்லி 2 தட்டு வருங்க சார். தட்டு இட்லி 2 வரும், ஸ்டீமர் 1 வருங்க சார். மொத்தம் 7 தட்டு வருங்க சார். இதோட ப்ரைஸ் வந்து 3250 ரூபாங்க சார். இது பர்னர் கம்பெனியில இது சின்னதுங்க சார். இது வந்து 2850 ரூபா இதோட ப்ரைஸு. இது வந்து நம்மளுக்கு 8 இட்லி தாங்க சார் வரும். 8 இட்லி உங்களுக்கு ஒரு இது ஸ்டீமர் ஒன்று கிடைக்கும், ஒரு மினி இட்லி வரும் சார். இது வந்து நம்ம ஸ்கொயர் இட்லின்னு சொல்லுவாங்களேங்க சார், அந்த மாதிரி இட்லிலே உங்களுக்கு ஸ்கொயர் இட்லின்னு சொல்லுவாங்க சார், அந்த மாதிரி மாடல் இது. உங்களுக்கு வந்து இதுவும் 14 இட்லி தாங்க சார் வரும்.
இது வந்து இதில் வந்து மினி இட்லி ஒன்று, தட்டு இட்லி ஒன்று, ஒரு ஸ்டீமர் ஒன்று வருங்க சார். இதோட ப்ரைஸ் வந்து 2750 ரூபாங்க சார். சார் மிரர் கம்பெனி சொன்னல, மிரர் கம்பெனியில் இது சின்னதுங்க சார். 2050 ரூபா. இதுவும் 8 இட்லி தாங்க சார். இதில் வந்து ஸ்டீமரும் தட்டு இட்லி 2 வருங்க சார்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியுது இட்லி.
இது வந்து இட்லி தட்டுல இதே அளவு தான் சார். அதுவும் நம்மளது இது சோனு கம்பெனி இதுங்க சார். எல்லாமே நம்ம இதெல்லாமே உங்களுக்கு எண்ணெய் போட்டு ஊற்றுறதுங்க சார். இது வந்து ஹெவியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 8 இட்லி வரும் சார். இது நம்ம கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம் சார் இதை. இதுலேயும் மினி இட்லி ஒன்று, ஸ்டீமர் ஒன்று வரும். 1370 ரூபா வரும். இதில் வந்து 12 இட்லி வரும் சார். 12 இட்லி, அது இல்லாத ஒரு ஸ்டீமர் ஒன்று வரும் சார். 850 ரூபா இதோட ப்ரைஸு. இந்த இட்லி பாத்திரம் எல்லாம் இட்லி பாத்திரம் நம்ம 2 இதாக வச்சுக்கலாம் சார். இதில் வந்து 3 தட்டு இட்லி வச்சுக்கலாம், 12 இட்லி வச்சுக்கலாம். 3 தட்டு வச்சு நம்ம ஃபஸ்ட்டு இட்லி சுட்டுக்கலாம் சார். இல்லை எடுத்துட்டு நம்ம வந்துட்டு மினி இட்லியும் வச்சுக்கலாம். மினி இட்லி வைக்க முடியலன்னா எல்லாமே எடுத்துட்டு நம்ம காய்கறியும் வச்சுக்கலாம் சார். இதோட ப்ரைஸ் 1870 ரூபாய்.
இது வந்து மல்டி பர்பஸ் மாதிரி.
மல்டி பர்பஸ் தான் சார்.
இருங்க.
சிலிண்டர் இட்லின்னு சொல்லுவாங்க சார். இது பாருங்க, எங்க கடையில தாங்க சார் விதவிதமான இட்லி பாத்திரம் கிடைக்கும். இங்க பாருங்க, இதுல வந்து ஒரு மினி இட்லி, ஒரு தட்டு இட்லி, ஒரு ஸ்டீமர்னு 5 ரேக் வரும். 5 3 3 வரும் சார். ஆனா வந்து 5 தட்டு மட்டும் தான் வைக்க முடியும். இதோட ப்ரைஸ் வந்து 2750 ரூபாங்க சார்.
இட்லி பாத்திரத்துலேயே குண்டாலேயே நிறைய வெரைட்டி இருக்கு.
வெரைட்டினா எங்க கடையில மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அதான்.
இங்க பாருங்க, இது வந்து பெரிய ஃபேமிலிக்கு 28 இட்லி, ஃபுல் அண்ட் ஃபுல் 28 இட்லி பெரிய ஃபேமிலிக்கு வேண்டுற மாதிரி. அதே மாதிரி இதோட பாட்டமும் நல்லா ஹெவியா இருக்கும். 28 இட்லி ஒட்டுக்கா வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்டீமருன்னு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 1440 ரூபாய் இதோட ப்ரைஸ். இது 14 இட்லிங்க சார். நம்ம வந்துட்டு இந்த இதுல வடசட்டி மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது பார்த்தாவே குயிட்டாக நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கே.
ஆமாம்.
இதுக்கு வந்து 2 ஸ்டீமர் கொடுக்குறாங்க.
இது வந்து 1045 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தாங்க சார். இதெல்லாம் விட நான் ஒன்று காட்டுறேன்.
ம்.
இது வந்து நம்ம நார்மலாக வந்து துணி போட்டு ஊத்துறது. இதெல்லாம் இப்போ பார்த்ததெல்லாம் எண்ணெய் தடவி ஊத்துறது.
ஆமாம். ம்.
இது துணி போட்டு ஊத்துறது. எங்கள் கடையில் இது ஸ்பெஷல்.
ஓகே. ஓகே.
பாருங்க, இட்லி நல்லா பந்து மாதிரி நல்லா வரணும்னா இந்த மாதிரி இட்லி வாங்கி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் செய்யுங்க பாருங்க, இட்லி சூப்பராக வரும்.
ஆனால் எல்லாமே Stainless steel தான்.
ஆமாங்க சார்.
ம்.
எந்த கடையிலுமே இந்த மாதிரி இப்போ கைப்பிடி இல்லாததாங்க சார் வருது. எங்கள் கடையில் கைப்பிடியோடு வந்திருக்கு.
வருந்துருது.
சரிங்களா?
இது என்ன ப்ரைஸுங்க?
இதில் வந்து உங்களுக்கு வந்து 10 இட்லி வந்து 1150, 12 இட்லி வந்து 1350 ரூபாய்.
ம். ஆ.
இதில் நம்ம ஹெவி இது வேணா எக்ஸ்ட்ரா வேணா மினி இட்லி ஆட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது பாருங்க, குக்கர் இட்லின்னு சொல்லுவீங்களே அந்த மாதிரி 6 ரேக்கு
ம். ம்.
அப்படியே போட்டுட்டு நம்ம விசில் வந்துடும். தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சுட்டோன்னா விசில் வந்துடும். விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ.
1040 ரூபாய் இதோட ப்ரைஸு.
ப்ரைஸ்.
6 ரேக் வரும். அதெல்லாம் விட மினி இட்லி இதை பாருங்க, எவ்வளோ குயிட்டாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாம், சின்னதாக இருக்குது.
மினி இட்லி 15 இட்லி வரும், 3 தட்டு வரும்.
ம். இதுலேயே 15 இட்லி.
15 இட்லி,
ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் 15 இட்லி இருக்குது.
15 இட்லி அழகாக இட்லியும் வரும், நல்லா சூப்பராகவும் இருக்கும்.
ம். ம்.
ப்ரைஸும் ரொம்ப சூப்பர். 600 ரூபா தான் இதோட ப்ரைஸு.
600 தான். ம். வெறும் 600 ரூபா தான்.
ஆமாம் பாருங்க, இது மினி இட்லி தான். இதில் 4 ரேக்கு 20 இட்லி வரும்.
ம். ம்.
இதோட ப்ரைஸ் 550 ரூபாய். அதெல்லாம் விட இது பாருங்க சார்,
ம்.
பானை மாதிரி இருக்கும். இதில் நம்ம வந்து குழம்பெல்லாம் செஞ்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அடுக்கு மாதிரி வருங்க பாருங்க. 20 இட்லி,
ஓ, சூப்பராக இருக்குது. ம். இதில் வந்து 20 இட்லி.
20 இட்லி நம்ம குழம்பு ஏதாவது பண்ணிக்கலாம், இதில் பண்ணிக்கலாம்.
குழம்பும் பண்ணிக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம். ம்.
825 ரூபா இதோட ப்ரைஸ்.
825 ரூபா.
இது அதே மாதிரி தான் சார். இதெல்லாம் சூப்பரான இட்லிங்க சார். இங்கே பாருங்க, எண்ணெய் தடவுற மாதிரி முத்து
ஆ. ம்.
10 இட்லி வரும் சார். இது
ம். 10 இட்லி.
15 இருக்கு, 10 இருக்கு. நம்ம ஹோட்டல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்க சார், ரேக் இட்லி அந்த மாதிரி.
ம். ஆ. ஓ, இது. ம்.
இது வந்து நம்ம வீட்டில் இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம், கேஸ்லேயும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க,
ஒரு ரேக் இட்லி. ம். எண்ணெய் தடவைனா போதும்.
எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணி குதிச்சோடனே எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றி இதில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு இது சூப்பராக இட்லி வந்துடும்.
ம். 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 இட்லி.
இதோட ப்ரைஸ் வந்து 3100 ரூபாய்.
3100.
இதில் வந்து மினி இட்லி இருக்குது, தட்டு இட்லி இருக்குது, அதே ரெண்டு இருக்குது.
ம். ரெண்டு இருக்குது. ம்.
இது 4 ரேக்கு இருக்குது, 6 ரேக்கு இருக்குதுங்க சார்.
இருக்குது. ஓகே.
நம்ம கடையில் ரொம்ப யூனிக்கான பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸுங்க. இது ஸ்டோரேஜில் நம்ம நிறைய மாடல்ஸ் பார்க்குறோம். ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தாங்க. ஸ்டோரேஜில் ரொம்ப யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டிங் வரும். இது பிரிண்டடில் இந்த கோட்டிங்கில் இப்படி வரும் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். இதே சேம் இதில் இந்த கோட்டிங் இல்லை, எங்களுக்கு கோல்டு கோட்டிங்கில் வேணும் அப்படின்னாலும் இந்த மாடல் இருக்கும். கோல்டில் ஒரு பெண்ணை பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த மாடல் அவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்கும். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வெண்கலம், பியோர் வெண்கலம். இது வெளியில விற்கிறாங்க, பட் வெண்கலம் விற்கிறாங்க. ஆனால் நம்ம கிட்ட அது வந்து இல்லை. இது பியோர் அண்ட் பியோர் வெண்கலம் தாங்க. இந்த வாட்டர் பாட் எவ்வளோ யூனிக்காக இருக்கும், அழகாக இருக்கும். நம்ம பானை ஷேப்லேயே இருக்கும். அதுலேயே சில்வரில் விரும்பி குடிக்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான். இது கோட்டிங்கில் தான் வரும் வித் டேபோடு. டேபும் இந்த கோட்டிங்லேயே இருக்கும். இதுவும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். நம்ம டால் சுகர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம், வீட்டை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். இது கோட்டிங் பார்த்தீங்கன்னா பிவிடி கோட்டிங். இதுவும் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸும் அவ்வளோ யூனிக்காக இருக்கும். நம்ம மூடிலேயே மாடல் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இது பருப்பு, சுகர் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இது வந்து பிவிடி கோட்டிங்னு சொல்லுவோம். மேலே இதே மாடல் சேமஸ், இதில் ரோஸ் கோல்டு. இதுவும் அவ்வளோ மாடல் சூப்பராக இருக்கும் ஸ்டோரேஜ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்ம கண்டெய்னர்ஸ் அவ்வளோ நிறையா கண்டெய்னர்ஸ் ஸ்டோரேஜில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி யூனிக்காக சின்ன சின்னதெல்லாம் பார்த்துக்க முடியாது. இதுலேயே சைஸஸ் நிறையா இருக்குது. 150 கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட்டு. இதுலேயே சைஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக பொருள் வெளியில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடல். இதுலேயே நிறையா மாடல் இருக்குது. இது சென்டராக வந்து நமக்கு தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன பொருள் இருக்குங்கிறது நமக்கு சென்டரில் தெரியும். இதில் மாடல் இருக்குது, ஸ்கொயரு, ஓவலு அந்த மாதிரி நிறையா மாடல் இருக்குது. இது ஓவல் டைப் மாடல். இதே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு டைப். இந்த மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம டிஷ் செட்லேயே நிறையா மாடல் பார்த்துருக்கோம். ஆனால் டிஷ் செட்லேயே நம்ம யூனிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். அதில் கோட்டிங் வச்சு யூனிக்காக இருக்கிறதுனா நம்ம சேலம் சரவணா ஸ்டோர்ஸில் தான் இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம டைனிங் டேபிளில் டின்னர் செட்டில் வச்சு நம்ம வந்து பரிமாறுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாடலு. அண்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஹேமர்ட் மாடல் இருக்குது. டிஷ் செட்டில் இதில் எங்களுக்கு ப்ளைனாக வேணும்னாலும் ப்ளைனாகவும் இருக்குது. இதில் எங்களுக்கு ஹேமர்ட் மாடலில் வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் இருக்குது. இது எங்களுக்கு கடையில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. இது நம்ம டைனிங் டேபிள் வச்சு சர்வ் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாத்திரத்தை பார்க்கறதுக்காகவே நம்ம இன்னொரு டைம் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும்.
ஓ, அந்த அளவுக்கு சொல்கிறீங்க. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. டைனிங், அதாவது உங்களுக்கு கிச்சனே அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க, கிச்சனும் அழகாக இருக்கும். நம்ம டைனிங்ல இன்னும் இந்த பாத்திரத்துக்காக இன்னும் போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம கடையில். நம்ம வாட்டர் ஜக்கில் இன்னும் நிறைய மாடல் பார்த்துருக்கோம். இந்த மாடல்லாம் எந்த கடையிலும் இருக்காது. நம்ம சேலம் சரவணா ஸ்டோர்ஸில் இந்த மாதிரி வாட்டர் ஜக்கில் ஹேண்டில் மட்டும் பாருங்க கோட்டிங்கில் இருக்கும். இந்த ஜக்கு இதெல்லாம் இந்த வாட்டர் ஜக்லாம் அவ்வளோ யூனிக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். இந்த ஹேண்டிலுக்கும் இந்த லிட்டுக்கு மட்டும் நம்ம கோட்டிங்கில் கொடுத்துருப்போம். தூக்கில் நிறையா மாடல் பார்த்துருப்போம். ஆனால் இந்த தூக்குலாம் ரொம்ப யூனிக்காக இருக்கும், மாடலாக இருக்கும். அந்த ஹேண்டில் ஷேப்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பாத்திரம் எதுவுமே நம்ம கடையில் எதுவுமே இல்லைங்கிறது எதுவுமே இருக்காது. பாத்திரம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நீங்கள் தூக்கிட்டு போனாலே உங்களுக்கு தெரியும் இதோட லுக்கு. இந்த மாடல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் கோட்டிங் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ், மேலே கோட்டிங். உங்களுக்கு டீ தூள், சுகர் இதெல்லாம் வச்சு நம்ம வச்சுக்கலாம்.
மேம் இது கிஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸஸ்ங்க மேம்.
சரிங்க.
மேலே வந்து மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும், அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். நார்மல் வாஷ், அதாவது ஸ்க்ரப் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா கிஃப்ட்டுக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இதுலேயே வந்து இது சில்வர் கோட் வந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து இது கோல்டு ஃபினிஷிங் வந்த மாதிரி இருக்குங்க மேம். ஆனால் இது பணியார குடம்னு சொல்லி சொல்லுவாங்கங்கண்ணா.
சரி.
இதில் வந்து சின்ன சைஸ் பெரிய சைஸ் ரெண்டுமே இருக்குது. இது அழகாக இருக்கும். உள்ளேயும் நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குங்கண்ணா.
இது பேர் பணியார குடமா?
பணியார குடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
ஆன்டிக் மாடலில் இப்போ நான் உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இது ஒரு மாதிரி டிசைன்ஸ் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம். ஆமாம். சரி. ம்.
இதில் வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க.
கோல்ட் ஃபினிஷிங் இது.
ஆமாம் சார், இதுவும் அதே மாதிரி கிஃப்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி தான். இங்கே பாருங்கள், அது வந்து இந்த இது சில்வர்லேயே வந்து இந்த இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
டிசைன் நல்லா இருக்கு.
இதுவும் டிசைன்ஸ் அழகாக இருக்கும்.
ம்.
அதாவது சில்வர்லேயே அந்த டிசைன்ஸ்லாம் இது பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க சார்.
டிசைன்.
பிளெயினாக இல்லாமல் அந்த டிசைன்ஸ் வந்து சில்வர்லேயே வந்த மாதிரி வந்திருக்கும்.
ம். ஆ.
இதில் மேலே வந்து கோல்டு ஃபினிஷிங் தான் கொடுத்துருக்காங்க சார்.
ஆ, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் என்னென்னா லேசர் பிரிண்ட் தான் போகாது. அதே மாதிரி ஸ்க்ரப் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க சார்.
ஆ. ம். ம்.
கிஃப்ட்டுக்கு இதில் எல்லா சைஸஸுமே இருக்குங்க சார்.
எல்லாமே இருக்கு.
கிஃப்ட்டுக்கு நம்ம எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், ஃபேன்சியாக வச்சுக்கலாம் சார்.
ஓகே. ஓகே. ம். ம்.
ஹாட் பாக்ஸ்லேயே வந்து நம்மக்கிட்ட எல்லோதியா ஹாட் பாக்ஸ் இருக்குது, எல்எம் ஹாட் பாக்ஸ் இருக்குது, இது பிரதீப் ஹாட் பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும் சார். மேலே டிசைன்ஸும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இது வந்து ஒன் டச் ஹாட் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க சார். இப்படி ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஓப்பன் ஆகிக்கும், ஒன் டச்லேயே ஓப்பன் ஆகிடும்.
ஓப்பன் ஆகிடும். ம்.
அதே மாதிரி நம்ம ஈஸியாக இது வாஷ் பண்ணுறதும் வந்து நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாங்க சார். இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கும், இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இதை ரிமூவல் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ரீசெட் பண்ணிக்கலாங்க சார்.
ம். ஓகே.
அழகாக சார். இது வந்து உள்ளே வந்து சில்வர்லேயே டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்கு.
உள்ள ஃபினிஷிங்கும் வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்.
அதே மாதிரி பாத்திரமே வந்து நல்லா ஒரு மாதிரி பெல்லி மாடல் மாதிரி ஒரு மாதிரி ரவுண்டு அந்த இதுலேயே நல்லா அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ் அழகாக இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம். டிசைன்ஸ் நல்லா இருக்கு. ம். ம்.
இதுவும் ஹாட் பாக்ஸ் தாங்க, பிரேலடி பிராண்டு. இதில் வந்து கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இது வந்து ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குங்கண்ணா, வேறு எதுவும் இல்லை. இது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி.
ம்.
நம்மக்கிட்ட டிஷ் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குங்கண்ணா. 670லேருந்து 500லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நிறையா டிஷ் ஐட்டம்ஸ் இருக்குங்கண்ணா. இது எல்லாமே 3 பீஸ் செட்ஸு. இது ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக வரும். இது ஃபுல்லாக பிளெயின் மாடல்ஸாக வரும். இது பாருங்கள், அந்த அந்த நான் உங்ககிட்ட கிஃப்ட் ஐட்டம் நாங்கள் ஒரு பாத்திரம் காமிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரத்திலே வந்து அந்த டிசைன்ஸ் செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி வரும், அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ.
நம்மக்கிட்ட நிறைய டிஷ் ஐட்டம்ஸே நிறையா இருக்குங்கண்ணா.
ஓகே.
கிஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே, கல்யாணத்துக்கு, புண்ணியாஜனிக்கு நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாம்.
கல்யாணத்துக்கு. ம். கொடுத்து.
நான் இது வந்து சம்படம் வந்து சின்ன சைஸ்லேருந்து நம்மக்கிட்ட பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சம்படமுமே இருக்குங்கண்ணா.
சரி.
இந்த டிசைன்ஸில் இது நல்லா இருக்கும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி அந்த சில்வர்லேயே வந்து அந்த டிசைன் உள்ளே கொடுத்து பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்கும் அந்த ஒர்க்கே.
ஆ.
அதில் எல்லா சைஸஸுமே இருக்குங்கண்ணா. இது சின்னதுலேருந்து பெருசு, அதுக்கப்புறம் அப்படியே அந்த பெருசு.
ஓ, அங்கே சின்ன.
இது வந்து டேங்க்குங்கண்ணா, மேலே இருக்கிறது ஆன்டிக் மாடலில் கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்.
இது 15 லிட்டர்ஸ் இருக்குது. 10 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிலையும் நம்மக்கிட்ட இருக்குது வாட்டர் டேங்க்கு. நான் இது வந்து 10 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்கண்ணா. நீங்கள் மேலே பார்த்தீங்களா, அது 15 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்கண்ணா.
ஆ. ஓகே. இது வந்து டேப் வந்து
டேப் வந்து காப்பரில் கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே.
இது வந்து அரிசி, நம்ம அரிசி ட்ரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
பருப்பு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேரேஜுக்குலாம் இப்போ கேட்குறாங்க, டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துக்கலாங்கண்ணா.
ம். கொடுத்துக்கலாம்.
ஜேவிஎல் பிராண்டோடதுங்கண்ணா.
சரி.
இங்க பாருங்க, இது வந்து ஜேவிஎல் பிராண்டுங்கண்ணா. இது பெல்லி மாடல் சொல்லுவாங்க.
ம். ம்.
பெல்லி டைப் வந்து நம்ம அரிசி கொட்டி வச்சுக்கலாம். அதாவது லிக்விடாக சாலிடாக, லிக்விடாக ஊற்றக்கூடாது, நம்ம சாலிடாக பொடி, பருப்பு அந்த ஐட்டம் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா வாஷ் பண்ண பண்ண இந்த இடத்துல இதாகும் இல்லைங்களா, அதனால ஸ்டோர் ஆகுங்கிறதுனால நம்ம பொடி ஐட்டம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
இதில் உள்ள டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம பார்த்துக்கலாம், உடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பீடிங் வந்து நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
மேலே வந்து மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்கங்கண்ணா. பிடிக்கிறதுக்கும் நல்லா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா இருக்கும். மேலேருந்து இப்படி நம்ம ஸ்டோரேஜில் போய் எடுக்கிறதுக்கும் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கீழே விழுகாது வழுக்கி. அதே மாதிரி இதில் சைஸஸ் கொடுத்துருக்காங்கங்கண்ணா. இது 000, 0, 1 அந்த மாதிரி சைஸஸ் இருக்குது இதில்.
ஓகே. இது வந்து எல்லாமே நம்ம தானியமெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ம்.
எல்லாமே போட்டு வச்சுக்கலாங்கண்ணா.
ம். ம்.
ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
எல்லாமே போட்டு
இது வந்து நம்ம கிஃப்ட்டுக்காக வச்சுக்கலாம், மாவு கொட்டி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ம்.
அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் மாவு ஸ்டோரேஜ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இதுவும் நல்லாயிருக்கும். இது பானுமதி பிராண்டு, குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
இது வந்து பிரியன்லேடி பிராண்டு பிரியாணி பாட்டுங்க சார். இது வந்து 9.2 litres capacity, 28 cm. இல்லை 24, 20, sorry 18, 20, 24, 28 sizes இருக்குங்க சார்.
ஓகே.
சின்னதாக வந்து குழம்பு கிரேவி அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். பெருசில் வந்து நம்ம 3/4 கிலோ பிரியாணி செஞ்சுக்கலாம். இதில் வந்து 3 கிலோ பிரியாணி செஞ்சுக்கலாங்க சார். ஹேண்டில் பிடிக்கிறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். லிட்டும் நம்மளா கம்ஃபர்டபுளாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், கேஸ்லேயும் வச்சுக்கலாங்க சார்.
ரெண்டுலேயுமே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். பேஸ் வந்து 304 கிரேடில் வரும் சார், நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது வந்து வினோத் பிராண்ட் கடாய்ஸுங்க சார்.
ஆ,
இதில் வந்து இது பெரிய சைஸஸ்ஸு, இது வந்து சின்ன சைஸஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, 20 cm இது. வினோத்தில் வந்து நமக்கு டீப்பாக இருக்கும் சார் கடாயி. நம்ம மில்டன் பிராண்ட்லேயே கடாய் வச்சுருக்கோங்க சார். ப்ரோ குக்குன்னு சொல்லிட்டு மில்டன் பிராண்ட்லேயே வச்சுருக்கோம்.
இது எல்லாமே கடாய்ங்களா?
இது எல்லாமே கடாய் மாடல்ஸுங்க சார்.
ம்.
சார் 3 ட்ரைப்ளே பட்டனா 3 பாட்டம்ஸ் வரும் சார்.
ஓ.
அதாவது Silver, aluminium, silver.
ம். ஆ.
Aluminium எதுக்காக கொடுக்குறோம்னா அலுமினியமுக்கும் சில்வருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சமைக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம். ம்.
எதனால அப்படின்னா எல்லாம் அலுமினியம்னாலே இப்போ பயப்படுறாங்க.
ஆ ஆ.
அதாவது சென்டர் வந்து அலுமினியம் கோட் வந்து ஹீட் அப்சர்வேஷன்ஸ்க்காக மட்டும்தான் சென்டர் அலுமினியம் கோட்டிங் கொடுத்துருக்கோம் நம்ம.
ம் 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 ம்.
வேற எந்த காரணமும் இல்லை.
ஓகே.
நமக்கு சமைக்கிற பொருளுக்கும் ஃபுட்டுக்கும் அலுமினியத்துக்கும் எந்த விதமான ஒரு சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தம். ம்
இது வந்து பர்னர் பிராண்ட் பிரியாணி பாட்டுங்க சார்.
ம் ம் ம்.
இது எல்லாமே இது வந்து க்யூட்டாக சின்னதாகவும் இருக்கும். வித் கிளாஸ் லிட்டோடு கொடுத்துருப்பாங்க. நம்ம குழம்பு, கிரேவி, பிரியாணி எல்லாமே நம்ம கொஞ்சமாக வச்சுக்கலாம் அளவா.
அது class.
With glass lid.
ம். ஓகே.
இது உடையாதுங்க சார். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த ப்ளீடிங் கொடுத்துருக்காங்க, அதனால நமக்கு உடையாது கீழே விழுந்தாலும்.
ம். உடையாது.
இங்கே பாருங்க, இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
எவ்வளோ ஹீட் ஆனாலும் கிராக் ஆகாது.
இல்லை கிராக்ஸ் ஆகாதுங்க சார். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வந்ததில்லை எங்களுக்கு.
ஓகே. ம். இல்லை. ம் ம்.
இது வினோத் மாடல் பிரியாணி பாட்டுங்க சார். இது வந்து ஸ்ட்ரெயிட் மாடல் வரும், இது வந்து ரவுண்ட் மாடல் வரும். இப்போ நான் அதில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் மாடல் வரும்.
ஆ ஆ. ரவுண்ட்.
இது வந்து இது அதே மாதிரி தாங்க சார். அதாவது ஹரிசோன் பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரை பேன் மாதிரி வரும்.
ம் ம்.
கொஞ்சம் நம்ம கிரேவி, பொரியல் இதெல்லாம் எல்லாமே இப்போ நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ. இது வந்து பேன் டைப்பு.
பேன் டைப் வரும், Fry pan type வரும்.
ம். fry pan.
லிட்டும் அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக நல்லா கொடுத்துருப்பாங்க. நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த லிட்டு சுடும், இந்த ஹீட்டை சுடாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து தண்ணி குடம்னா நம்ம டிசைனாக, அதாவது என்ன சொல்கிறது, ப்ளைனாகவும் இருக்குது நம்மக்கிட்ட.
சரி.
அங்கே மாடல்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
இது வந்து அந்த கோட்டிங் கொடுத்து டிசைன் கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து காப்பர் அந்த கோட்டிங்கில் வரும்.
ஆ, டேப்பு.
டேப் மட்டும், டேப் அந்த அளவுக்கு எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வந்தது இல்லைங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்.
டேப் வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம்.
இது ரெண்டும் ஒன்று தானா இது? ஓ ஓ.
ஆமாங்கண்ணா, இது வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் வரும். டாப் வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் வரும்.
இது வந்து காப்பர் ஃபினிஷிங்கில் வருங்கண்ணா. இது வந்து சின்ன சைஸு, இது பெரிய சைஸு. இது 10 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வரும்னு நினைக்கிறேன்.
ஓ.
இது 5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வரும். இது வந்து ஸ்பூன்ஸ் மாடல்னா இது வந்து பாருங்க, ரோஸ் கோல்டில் இருக்குது, கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது, சில்வரில் இருக்குது. நமக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கும். நம்ம மசாலா பாக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா பாக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் தான், பிளாக் கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. வேறு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் காண வேண்டும் என்றால் இந்த தமிழ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.